Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட் பகுதியில் ஒரு புதிய விருந்தினர் வந்திருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, என்னுடைய நீண்ட கால நண்பர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் காதர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜூடு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம கிரைம் பாயிண்ட் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் நிறையா சேனல் கூப்பிட்டாங்க, எங்கேயுமே போகிறதில்ல, இருக்கிற வேலை கரெக்டாக இருக்குன்னு சொல்லி.
ம்
நீங்கள் கூப்பிடும் போது தட்ட முடியல, அதனால் மறுக்கவே முடியல.
ம் மறக்க முடியல. எதுக்கு வாங்க போங்கன்னு மாப்பிள்ள எல்லாரும் ஒரே டைம்ல வேலை செய்ய இருபத்தஞ்சு வருஷமா இதே கிரைம் ஃபீல்டில் கிரைம் ரிப்போர்ட்டராக தான் இருக்கான், கடந்து விட்டது.
ஆமாம், மேலே ஆயிடுச்சு, இருபத்தி ஏழு வருடங்கள் கடந்து விட்டது. ஆமாம்.
சரி, இப்போ வந்து நம்ம வந்து ரவுடிகள் பற்றி பேசலான்ட்டு, இந்த ரவுடிகள் அதை பற்றின ஸ்பெஷல் ஸ்டோரின்னு சொல்லிட்டு ரவுடிகளை பற்றி பல பேர் கொம்பு சுற்றுறாங்க.
ம் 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 ம்
அந்த ரவுடி இப்படி இருந்தார், இந்த ரவுடி அப்படி இருந்தார். நீங்கள் குறிப்பாக வந்து வடசென்னை வடசென்னை படத்தை பற்றி நீங்கள் பேசும்போது சில விமர்சனங்கள் வச்சுருந்தீங்க. ஸோ வடசென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரவுடியா, இல்லை அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் கெட்ட வார்த்தை பேசுவாங்களா? ஏன்னா வெற்றிமாறன் அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன் அவர் போர்ட்ரே பண்ணும்போது அந்த மாதிரி தான் சொல்லி எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் வந்தது. முதல்ல வடசென்னை பற்றி சொல்லுங்கள், அங்கே இருக்கிற ரவுடிகளை பற்றி. அங்கே இருக்கிற ரவுடிகள்னு அதை குறிப்பாக சொல்லலை, பட் அங்கேருந்து இருக்க அதாவது பேர் தெரியாத ரவுடிகள், அதாவது ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருந்தாலும் சில பேர் அவங்கள பற்றி பேசாமல் இருக்கலாம். அதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லுங்களேன்.
அதாவது வடசென்னை அங்கன்னா ரவுடிகளா, அவங்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவாங்களா, அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படியா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முதல்ல வடசென்னை மக்கள்னா அன்பானவர்கள், பாசமானவங்க, நேசமானவங்க, பழகிட்டா உயிரையே கொடுப்பாங்க, உயிரை கொடுப்பாங்க.
அதுதான் சொல்ல வந்தேன், உயிரை கொடுப்பாங்க. ம் பிரச்சனைனா ஓடி போக மாட்டாங்க.
இதுதான் வடசென்னை மக்கள். தைரியமானவங்க, யாரையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதுக்கு பேர் நீங்கள் ரவுடிசம்னு சொன்னால் அதை நான் ஒத்துக்க மாட்டேன். அது தைரியம்.
ம்
கூட பழகிட்டா நிற்பாங்க.
ம்
இப்போ நண்பனாக இருந்தால் அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் அவன் கூட நிற்பாங்க. அதுக்கு பேர் ரவுடிசம் கிடையாது, அது ஒரு அன்பு. ரவுடிங்க வந்து நான் வடசென்னையில் மட்டும் இருக்காங்கன்னு குட்டி சுட்டி காட்டுறாங்க. பட் ஏன்னா த தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லையா? வேற வடசென்னை வடசென்னைனா தென் சென்னை, மத்திய சென்னையிலாம் கட்டி ஆண்ட பெரிய பெரிய ரவுடிங்களாம் இருக்காங்களே, அப்போ அவங்கெல்லாம் ஏன் குறிப்பிட மாட்டேறீங்க? உங்களுக்கு பிரச்சனைனா வடசென்னை, வடசென்னைனா உங்களுக்கு வந்து இங்கே தான் ரவுடிங்க ஜாஸ்தி, இங்கே தான் உருவானாங்க. என்னமோ இது ஒரு பல்கலைக்கழகம் மாதிரியே பேசிட்டு இருக்காங்க.
அதாவது சொல்கிற விஷயம் எப்படின்னா, நார்த் சென்னையா, நார்த் சென்னைனா அப்படி தான் இருப்பாங்க. அங்கேருந்து ரெஸ்யூம் வந்தால் எடுக்க மாட்டோம் வேலைக்கு வந்து, அதாவது அங்கே இருக்கிற மனிதர்கள்லாம் என்னமோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரியும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிப்பாக திரைப்படங்களில் வந்து சொல்லப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது திரைப்படம் தான் முக்கிய காரணமே.
ம்
வடசென்னை மக்களை வந்து குற்றவாளி மாதிரியே இவங்க கிரியேட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் திரைப்படம்.
ம்
அதுக்கப்புறம் தான் ஓ இவங்கெல்லாம் இப்படி தானோ, இந்த லோக்கல் தமிழ் பேசுகிறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரையை குத்துனதுக்கு மிகப்பெரிய காரணம் திரைப்படம் தான். அது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆனால் வடசென்னை தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய வருவாயை ஈட்டு கொடுக்கிற ஒரு இடம். பிசிங் ஹார்பர், காசிமேடு மீன்பிடி துறைமுகம் பலாயிரம் கோடி வருஷத்துக்கு வருமானம் வருது, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வட சென்னையில் தான் இருக்குது.
வருமானம் வருது.
இருக்கிற ஏர்போர்ட்லேருந்து எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் பெட்ரோல் போகுது. பின்னி மில்லுன்னு ஒன்று இருந்தது பெரம்பூரில், அதுதான் வந்து மிகப்பெரிய உற்பத்தி நடத்திய ஒரு பெரிய கம்பெனி.
ம்.
இந்த மாதிரி வட சென்னையில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை ஸ்டான்லி மருத்துவமனை, ஏசியாவிலேயே உறுப்பு அறுவை சிகிச்சை மாற்றுற நம்பர் ஒன்னு.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கே இருக்குது வட சென்னையில். இவங்க மொத்தமாக எடுத்து எடுத்துக்கிறதுனா ரவுடி ரவுடி பசங்க அவங்க. அதே மாதிரி ஆர்பார் இருக்குது வட சென்னையில் தான், பல்லாயிரம் கோடி ஏற்றுமதி இறக்குமதி வந்து எங்கே இருக்குன்னா வட சென்னையில் இருக்குது.
ம். ம்.
நீ பணத்தெல்லாம் இங்கேருந்து அறுவடை பண்ணிட்டு நீங்கள் சொல்கிற பேருன்னா வட சென்னைனா ரவுடி பசங்க, வட சென்னைனா மோசமானவனுங்க.
ஹார்பர்ல தான் ரவுடிசம் பண்ணுவாங்க.
ம்
வில்லன் வந்து ரவுடி அங்கதான். அது புஷ்பாவா இருந்தாலும் சரி, வடசென்னை ரவுடி யாரா இருந்தாலும் அங்கே தான் கிளம்புவாங்க. அங்கேருந்து கிளம்பிட்டாருன்னா வேர்ல்டுல இருக்கிற எல்லா ரவுடியும் அங்கே தான் டானா வருவாங்கன்ற மாதிரி காட்டுறது.
சரி, அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை துறைமுகங்கள் இருக்குது?
ம்.
எல்லா இடத்துலையும் ரவுடிசம் இருக்க தானே செய்யுது.
ம்.
பிஸ்னஸ்ன்னு ஒன்று வந்தாலே வருமானங்கள் அதிகமாக எங்கே வருதோ அந்த இடத்துல பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
ம்.
அதில் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் வரதான் செய்வான். நாலு பேரில் ஒருத்தன் குரல் கொடுக்கும்போது அந்த நாலு பேர் கூட இருந்தாலும் அவர் ரவுடின்ற மாதிரி சீனை கிரியேட் பண்ணுவாங்க. இது காலங்காலமாக நடக்கிற விஷயம்தான்.
ம். ம்.
அதை வந்து வடசென்னைனாலே அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சி வந்து துவங்கின இடமே வடசென்னை தான். ராபின்சன் பார்க் ராயபுரம், அங்கே தான் வந்து திமுக வந்து கட்சி முதல் கட்சி துவக்கமே அங்கே தான் அறிஞர் அண்ணா கூட்டம் நடந்ததுன்றது வரலாறு.
கூட்டமா?
அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற பாண்டிச்சேரி அந்த தெலுங்கானாவுடைய கவர்னர் வட சென்னையில் பிறந்தவங்க.
ம்.
இப்படி நிறைய பேர் இருக்காங்க. கலைப்புலி தானேன்னு மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் வட சென்னையில் பிறந்தவர். கே ராஜன் ஒருத்தர் இருக்காரு. வட சென்னையில் வந்து பிறந்து பெரிய ஆளானவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க எல்லாம் பேசவே மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசிமேடு, வண்ணாரப்பேட்டை, குறுக்குப்பேட்டை, வியாசர்பாடி, பெரம்பூர் அப்படின்னு சொல்லிடுறது.
வியாசர்பாடி ஆ அப்படின்னு சொல்லிடுறது. ஆ. ம்.
இவங்கெல்லாம் ரவுடிசம். ஏன் தென் சென்னையில் ஆமாம் ஒட்டுக்கா சொல்றது.
ஒட்டுக்கா சொல்லிடுறது.
ஐயோ வட சென்னை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வட சென்னையிலேருந்து ரிசியூம் வந்தால் வேலை கொடுக்காதுன்ற காலம்லாம் இருந்திருக்கு.
ம்.
அதை நானே அனுபவிச்சிருக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஓ சார் நம்ம இவங்கெல்லாம் தப்பாகவே நினச்சிட்டோம். இன்னொரு ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன். வட சென்னையிலேருந்து ஃபாரின் போய் படித்து அங்கே செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன் எக்கச்சக்க பேர் இருக்காங்க.
ம்.
நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ரொம்ப டீசெண்டாக அண்ணா நகர்னுவோம், இந்த பக்கம் ஏதாவது சொல்லுவோம், டி நகர் சொல்லுவோம்.
பெசன்ட் நகர் சொல்லுவோம்.
இவங்கெல்லாம் ரொம்ப அங்கே உள்ளவங்கலாம் ரொம்ப நல்லவங்க, இங்கே உள்ளவங்களாம் கெட்டவனுவோம்.
High society.
High society, low சொசைட்டியில் ஹை சொசைட்டியில் போய் நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வரமாட்டான்.
ம்.
இங்கே வந்து ஒரு பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தனை வந்து ஏன்னு கூப்பிட்டா அவனுக்கு இவனுக்கு சண்டையாக கூட இருக்கும். ஃபர்ஸ்ட் அடி அவன் தான் வந்து அடிப்பான். எப்பறம் என் ஏரியாவில் வந்து இவனை திட்டுவேன்னு ஐயோ அதுக்கு பேர் நீ ரவுடிசம்னா அது நீ என்னன்னு சொல்லிட்டு போ.
குரல் மட்டும் வராது, கை விழும். ம். ம்.
அதுக்கு பேர் ரவுடிசம் கிடையாது, அது வந்து அன்பு.
ம்.
என் ஊருக்குள்ளே வந்து நீ எப்படி நீ பேசுவ அப்படின்றது வந்து அன்பு.
ம்.
ரவுடிகள்ன்றது உருவா யாருமே பிறக்கும் போது ரவுடியாக பிறக்கல, உருவாக்கப்படுறாங்க.
ம்.
அது காலத்தின் கட்டாயத்தில் சிலர் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எதிரிகள் பாதிக்கப்பட்டதுனால உருவாயிருப்பாங்க. இவனால் நம்ம பாதிக்கப்பட்டோம், இவனை ஏதாவது செய்யணும், அது அந்த காலத்தில் அப்படி. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரவுடிசம்ன்றது வேற, இப்போ இருக்கிற ரவுடிசம்ன்றது வேற. என்ன காரணம் அப்படின்னா, அப்போல்லாம் வந்து கோஷ்டி மோதல்கள் மட்டும்தான், கூலிக்காக கொலை பண்ணுறதே கிடையாது.
ம்.
நீங்கள் இத்தனை ஆமாம் மோதல்கள் மட்டும்தான் கொலையில் முடியுமே தவிர கேங் வாரத்தான் மட்டும்தான் நடக்கும்.
ரெண்டு ரவுடிகளுக்குள் ஏற்படும் மோதல் தான், கேங் வார் தான். ம்.
ஆனால் காசை வாங்கிட்டு அவனை வெட்டு இவனை வெட்டுன்றது கடை கிடையவே கிடையாது.
இவனை மட்டை பண்ண அவனை மட்டன்ற பண்றது விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான்
அந்த கூலிப்படைகள் என்னைக்கு உருவாச்சோ ரவுடிசத்துடைய அந்த இதை கண்டென்ட்டே மாறி போச்சு.
காசுக்கு மாரடிக்கிற கூலிப்படை. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி மாறி போயிடுச்சு. அதாவது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், நைன்டி சிக்ஸில் வந்து ஃபைவ்ல வந்து ஒரு ரெட்ஹில்ஸ்லேருந்து மூலக்கடைக்கு ஒரு ரவுடி ஒருத்தர் வரும்போது அவர் ஒரு எதிர் டீம் வந்து வெட்டி கொல்றாங்க. அது அந்த டைமில் பேப்பரில் படிச்சிருக்கேன். வெட்டி கொல்லும் போது செத்து போயிடுறாரு ஸ்பாட்டில். அவர் கழுத்தில் ஒரு ஏழு செயின் போட்டிருக்கிறார், இடுப்பில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய் கேஷ் வச்சிருக்கிறார், அதோட தான் உழுந்து கிடக்கிறார். ஒரு செயினையோ அவர் வச்சிருக்கிற பணத்தையோ அந்த டீம் எடுக்கவே இல்லை. போலீஸ் ரெக்கவரி பண்ணி பேப்பரில் அது செய்தியாகவே வந்தது. அப்போ அவங்களுடைய மோட்டிவ் என்னன்னா இவனை காலி பண்ணும்.
இவனை காலி பண்ணா அந்த லேபிளை நம்ம எடுக்கணும். ம்.
ஆமா, இதுதான். அப்போ அவங்க அந்த காசு எல்லாம் போய் எடுக்கல. அப்ப என்ன இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னா கூலிப்படைகள் அதிகமாயிடுச்சு.
ம்.
யாரை யாரை வேணாலும் சாவடிக்கலாம் காசு கொடுத்தான்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு.
ம்.
இந்த கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழிக்கணும்னா போலீஸாரால் மட்டும்தான் முடியும்.
ம்.
வேற எல்லாம் என்ன வேணாலும் சொல்லலாம், போலீஸ் அப்படி இப்படி இல்லை.
ம்.
போலீஸ் நினைச்சா ஒரு மாசம் நீங்க ஃப்ரீடமா விடுங்க, இருக்கிற ஓடியெல்லாம் அடங்கி உடங்கி போயிடுவான்.
ம். அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. நீங்க எப்போதுமே ஆட்சிகள் மாற மாற கீழே இருக்கிற போலீஸ் மேல, மேல இருக்கிற போலீஸ் கீழே, அது எப்போதுமே உள்ளதுதான். இப்பன்னு கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாவே அந்த ஃபார்மெட்ல தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்சிக்கு வரும்போது ஒரு டீம் இப்போ ரவுடிஸ் எல்லாம் அப்படியே ஒரு டீமோட போயிடும், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டா.
ம். ம்.
அப்போ அங்கங்க போய் சேஃப் ஆயிடுவாங்க. அவனை பிடிக்கும் போது அவனை அப்படியா எதுக்கியா அவ்வளோதான்.
ஒரு அடைக்கலம் ஆயிடுறது. ஆ. ம்.
அப்போ அந்த ரவுடிக்கு என்ன ஆகுதுன்னா தௌலத் ஆயிடும்.
ம்.
நம்மள என்ன இருக்குது இனிமேட்டு, அவ அமைச்சர் பார்த்துப்பார், எம்எல்ஏ பார்த்துப்பார். இந்த தைரியம் தான் அடுத்தடுத்து அவனை தப்பு பண்ண சொல்றது.
ம். ம்.
இதுலேயே நிறைய பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க அரசியல்வாதிங்க.
ம்.
ஒரு சிலர் குறிப்பிட்ட தவறுனால இந்த ரவுடிகள் வளர்ந்துக்கிட்டே வராங்க.
ரவுடிகள் இருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி, ஏன்னா ஒரு அந்த கேள்வியை வந்து நம்ம கடந்துட்டோம். அதாவது ரவுடிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் அவன் ரவுடியாக ஃபார்ம் ஆகி கெத்தாக ஒரு மாசா அவனுக்குன்னு ஒரு டீமு, கடைசி காலத்தில் அவன் திருந்துறான் இல்லை வேற விஷயத்தில் தலை வெளி வெளி வெளியில் வரான் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னைக்கு இருக்கிற ரவுடிகள் ஒரு மட்டை அடுத்த நாள் அவனே மாட்டான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அவனை மட்டையாக்கிறாங்க. ரவுடிகள் வந்து இன்ஸ்டன்ட் ரவுடிகள் தான் இப்போ ஃபார்ம் ஆகிறாங்கல்ல, அது எப்படி?
ஆமாம், அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி.
ரவுடிகள் அப்படின்னும் போது ஒரு டீமாவே அவங்க வந்து எப்படின்னா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஏரியாவில் இருக்காருன்னா அந்த ஏரியாவில் அவர் கூட இல் இருக்கிற ஆட்களை தவிர்த்து வெளியாட்கள் யார் வந்தாலுமே உடனே போய் கூப்பிட்டு கேட்டுருவான், ஏ யார் ராணி, எங்கே போற, யாரை பார்க்கணும்னு. அப்போ அந்த வெளிநபர்கள் உள்ளே வர முடியாது. அவர் ஒரு வளையத்தை சுற்றி வச்சுக்கிட்டு அவர் ஒரு பெரிய லெவலில் ஃபார்மாக இருப்பார். வெளியில் போனால் ரெண்டு கார் மூணு கார் பின்னாடி வரும். அப்போ இவங்களுக்கு எதிரிகள் யாருன்னு அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். புதுசாக வந்தாலும்
அதே மாதிரி அந்த ஊர் மக்களோட சப்போர்ட்டும் வச்சிருப்பாங்க.
ஆமாம், அதாவது இன்னொன்று இன்னொரு நல்ல கேள்வி இது. எந்த ரவுடியுமே நம்ம சென்னையில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கிற ரவுடியை பார்த்தாலும் அந்த ஊரில் போய் கேட்டிங்கன்னா நல்லவர்னுவாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற ஜனங்களை ரொம்ப சேஃபாக வச்சுப்பாங்க. நானே ரெண்டு மூணு பேர் ஒரு பெரிய பத்திரிகை இருக்கும்போது இன்டர்வியூ எடுக்கும்போது நானே பார்த்துருக்கேன் கண்கூடா.
ம்.
அதே மாதிரி இந்த படித்தவங்க இந்த பத்திரிகைக்காரங்கள்ட்டலாம் இந்த இன்டர்வியூ கொடுக்கும் போதெல்லாம் ரொம்ப மரியாதையாக பேசுவாங்க.
இல்லை, நானும் நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுக்க இல்லை, ப்ரொமோஷனுக்காக இல்லை, அவங்க தங்களுடைய சேஃப்கார்டு மட்டும் இல்லை, அவங்க இருக்கிற இடத்துல எப்போவுமே வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு கோயில் திருவிழா ஆகட்டும், இல்லை ஒரு பத்திரிக்கை வச்சா அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்கறதாகட்டும், சின்ன சின்ன காரிய விசேஷங்களில் வந்து அவங்களோட பங்களிப்பு இருக்கும்.
நான் அவங்கள வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஆமாம் சொல்லலை நான் கண்டிப்பாக அது வந்து இதில் வந்து இந்த ரவுடி அந்த ரவுடிலாம் கிடையாது, எல்லா ரவுடியுமே அதில் ஒரே மாதிரி தான்.
எல்லா ரவுடியுமே ஏரியாவை கைக்குள்ளே வச்சுருப்பாங்க.
ஏரியாவை வந்து மக்களுக்கு ஒன்றுனா போய் நிற்கிறது, பண்ணுறது, நல்லது கெட்டதுக்கு உதவி பண்ணுறது. இது நிறையா பேர் நூறு ரவுடி இருக்காங்கன்னா எண்பது பேர் அப்படிதான்.
ஏரியாக்குள்ளே போய் அவனை ஈஸியாக செஞ்சுட்டு வந்துட முடியாது.
அதெல்லாம் அதான் சொன்னேன், வெயிட் பண்ணோம்.
அவன் எப்போ வெளில வரான்னு வெயிட் பண்ணான்.
இன்னொன்று வந்து அவனை வெளியில் வந்தாலுமே அவனை செய்கிறது கஷ்டம்.
ம்
நீங்கள் அந்த வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய ரவுடியாக ஃபார்ம் ஆனவன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் என்கவுண்டரில் செத்துருப்பான்.
ம் ம்
இன்னொருத்தன்ட்ட வெட்டுப்பட்டு சாவறான் அப்படின்றதுல ஒரு பத்து பேர் எடுத்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் தான் அப்படி செத்துருப்பான்.
ம் ம்
கொஞ்சம் அசால்ட்டா இருக்கிறத விட நம்மள யாரா என்னடா பண்ண முடியும் அப்படி இருந்து நம்மளையே நம்மளே ரொம்ப தௌலத்தா நினைக்கிறவங்க மட்டும்தான் அசால்ட்டா வெட்டுப்பட்டு செத்துருக்காங்க. அதில் ஏழுமலை நாயக்கர்னு ஒருத்தர் சொல்லலாம்.
ம் ஆமாம்.
அவர் வந்து அந்த சைக்கிள் கடையில தான் அவர் ஏரியாவில் உட்காந்துருப்பார். மீனாட்சி பேட்டையில அவரை தொடவே முடியாது. அவர் ஊருக்குள்ள போனாலே அவரை சுற்றி பத்து பேர் யாரு என்னன்னு கேட்பாங்க.
அவர் ஹைட்டும் உருவமே அந்த ஏஜ் ஆனால் கூட பார்க்க ஆள் அஜானு பாக்குவா இருப்பாரு.
அப்ப அவரை வந்து எப்படி அவர் என்ன பண்றாருன்னா ஈவினிங் அவர் சைக்கிள் கடை மீனாட்சி பேட்டையில உட்காருவார். ஈவினிங்ல வந்து அங்க வந்து உட்காரும் போது அவர் மதிமுகல ஒரு பொறுப்புல இருக்கிறார்.
ம்
ஒரு பத்து பேர் வந்து சால்வை போட வரணும்னு சொல்லி லோக்கல் கட்சிக்காரரோட வராங்க. சால்வை போட்டு அவர் அந்த இடத்துல வெட்டி காலி பண்றாங்க. அவர் என்னன்னா நம்ம அரசியலில் போயிட்டோம், ரவுடிசம்ல இருந்தும் அரசியலுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு இப்போ யார் எதிரி அப்படின்னு நினைச்சு அவர் இருந்த அசால்ட்டுனால தான் அவர் அன்னைக்கு வந்து வெட்டு வெட்டுப்பட்டு இறந்தார்.
ம்
இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேசர்பாடினா சேரா வெள்ளருவி தான் பெருசாக பேசுவாங்க. இப்போ சேரா அவர்கள் பார்த்தீங்கன்னா போலீஸில் இருந்து வேலையை விட்டுட்டு அவர் ஒரு பர்சனல் வெஞ்சனுக்காக அவர் அந்த ரோடிசத்துக்குள்ளே வராரு.
ம்
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவருக்கும் வெள்ளரவிக்கும் தான் அங்கே ஃபைட்டு. அப்போ ஆமாம், ஒரு நைன்டி சிக்ஸ் நைன்டி எயிட்னு நினைக்கிறேன், நல்லா கரெக்டாக இருக்கும்.
கோல்டு வார். ம்
அந்த டைமில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சேர்ந்து ரெண்டு பேர்த்தையும் இணைச்சி காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. அதோடு என்ன பண்ணுறாரு சேரா சென்னையை விட்டு மதுரை காரைக்குடி இந்த மாதிரி போயிடுறாரு. அங்கே போய் ஒரு தொழில் போகிறார். இன்னைக்கு வரைக்கும் சேஃப் அண்ட் சைடாக அவர் இருக்கிறார்.
ம்
இங்கே வந்து வெள்ளரி வந்து எதிரி நமக்கு யாருமே இல்லைன்னு இங்கே அவர் அதை வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி அப்படியே போகும்போது அவர் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்கவுண்டரில் இறந்துட்டார். இப்போ அவரை வந்து எதிரிகள் யாருமே செய்ய முடியல.
முடிச்சாங்க.
அப்போ அவர் சாகும் போதும் பார்த்தீங்கன்னா வயசு ஒரு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு இருக்கும்.
ம்
இப்போ நான் சொல்றது என்னன்னா, இந்த எதிரிகள் இல்லாத போது அவருக்கு வந்து அந்த கூலிப்படைகள் அப்படின்றதும் கிடையாது.
ம். ஆமாம்.
அப்போ காசு கொடுத்தா யார் வேணாலும் செய்வாங்கன்றதும் கிடையாது. அப்போ வந்து அவர் வந்து அடுத்த ஸ்டேஜில் எங்கே எப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கடந்து தான் சாவுறாரு.
ம்.
அதே மாதிரி புளியந்தோப்புல சின்னா என்ற ஆதி கேசவலன்னு ஒருத்தர், அவருமே அதே தான். அவர் இறக்கும் போதெல்லாம் அறுபது வயசு. அவரை நீங்கள் ஊருக்குள்ளே போய் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அவரை போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் எங்கள் தெய்வம் கடவுள்னு வாங்க.
ஓ.
எது ஆனால் போலீஸுக்கோ மற்ற ரவுடிகளுக்கோ அவர் வந்து சிம்ம சொப்பனம்.
ம்.
ஆனால் அந்த ஊருக்குள்ளே அவர் நல்லவர்.
நல்லவர். ம்.
மாதா கோயில்னா ஃபங்க்ஷன் பண்ணுவார், முருகன் கோயில்னா திருவிழா பண்ணுவார். இதை நானே கண்கூட பார்த்துருக்குறேன். நம்ம ரெண்டு மூணு இன்டர்வியூ எடுத்திருக்கிறோம் அந்த டைமில். அந்த ஊர் மக்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க எப்போதுமே நம்ம இருக்கிற இடத்த ஒரு வளைவு மாதிரி போட்டு வச்சுப்பாங்க.
ம்.
யாருமே நம்மளை தொடக்கூடாது,
அதுக்குள்ளே வந்துட்டு போயிட முடியாது. ம்.
போகக்கூடாது. இப்போ போலீஸே வந்து அவரை தேடி வந்தாலும் உடனே ஒரு நூறு பேர் வந்துடுவாங்க.
ம்.
என்ன சார் பண்ணார், அவர் ஒழுங்காக தானே சார் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு.
ம். பப்ளிக் சப்போர்ட்டோடவே இருப்பாங்க. ஆ.
இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் கேஸுக்கு போகும்போது சாப்பிட்றதுக்காக காரில் உட்காந்துருக்கும் போது அவர் கூட இருந்த நபரே பரபரப்பான அந்த ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கு, அவர் வந்து ஒரு டீமை செட் பண்ணி அவரை காலி பண்ணுறாங்க.
ம். சுரேஷ். ம்.
அவர் கூட ஒரு வழக்கறிஞரும் சேர்ந்து இறந்து போகிறாங்க. அவருக்கு அப்போ இறக்கும் போதுமே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு. அப்போ தான் ஆரம்பிக்குது இந்த கூலிப்படை.
ம்.
இது வந்து அந்த அந்த ஒரு டைம்ல தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தால் யார் யார் வேணாலும் வெட்டுவாங்க அப்படின்ற மாதிரி வருது.
ம்.
மற்றபடி உங்களுக்கு ரவுடிகள் வருவது எல்லா ஊர்லேயும் இருக்கான். அது வட சென்னை கிடையாது, not only வட சென்னை, மத்திய சென்னை, சென்ட்ரல் சென்னை, எல்லா சென்னை, தமிழ்நாடு ஃபுல்லாக மோஸ்ட் வாண்டட் ரவுடிங்க எல்லாமே இருக்காங்க.
ம். ம்.
இது சென்னைன்னொன்னே உங்களுக்கு என்ன ஆகி போகுது அப்படின்னா, அந்த ஒரு ஃபிஷர்மேன் ஏரியா, ஒரு ஸ்லம் ஏரியா அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு வந்துடுறாங்க.
வட சென்னை அப்படின்னு வச்சாலே ஒரு பிராண்ட் ஆக்கிடுறாங்க.
இவங்கனாலே ரவுடிசம் தான் அப்படின்னு கொண்டு. ரவுடிசத்தை தாண்டி இன்னைக்கெல்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு வேசர்பாடின்ற பின்கோடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் ஃபுட்பால் பிளேயராக இருக்கலாம், கேரம் போர்டு பிளேயராக இருக்கலாம். நம்ம இந்தியாவுக்காக
இன்டர்நேஷ்னல் கிளப்புக்கு ஃபுட்பால் பிளேயர்ஸ் அங்கேருந்து செலக்ட் பண்ணுறாங்க, போகிறாங்க.
ஆமாம் போகிறான், கேரம் போர்டில் போயிட்டு கப் அடிச்சுட்டு வரான்.
ம்.
தண்டையார்பேட்டையில் இன்னைக்கு ஒரு பொண்ணு போய் அமெரிக்காவில் கப் அடிச்சுட்டு வருது, ஒரு பையன் போய் அடிச்சுட்டு வரான்.
ம்.
வேசர்பாடில் கராத்தாவில் போயிட்டு ஒரு பையன் கோல்டு மெடல் அடிச்சுட்டு வரான். இன்னைக்கு வந்து கல்ச்சர் மாறிட்டு வருது. நீ இன்னும் எங்களை வந்து வட சென்னை மக்கள் ரவுடிங்க தான், இப்படி தான் அப்படி தான், நீலாம் இனிமேட்டு முத்திரையே குத்த முடியாது. இனிமேட்டு எந்த இயக்குனராவது படம் எடுத்தா நான் நோட்டீஸ் அனுப்பணும் தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு ம ஒரு குறிப்பிட்ட மக்களை நீ எப்படி நீ வந்து குற்றச்சாட்டில் கொண்டு வருவ?
நீங்கள் யார் இயக்குனர் வெற்றிமாறனை சொல்கிறீங்களா?
உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? வடசென்னை பத்தி எடுக்கிற அத்தனை பேரையும் சொல்றேன், வெற்றிமாறனையும் சேர்த்து தான் வச்சுக்க.
ஆ. அந்த படம் எப்படி உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? ஆனால் அதை வந்து பார்ட் டூ எடுக்கணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கே ஒரு விமர்சனம் பயங்கரமாக இருந்தது. ஏரியாக்குள்ளே வந்து பாருங்கன்னு வெற்றிமாறனுக்கு நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமாம், அது வந்து காசிமேடு பகுதியில் உள்ள நிறைய பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆ. ஏன்னா அதில் யூஸ் பண்ண வார்த்தைகள் எல்லாம் யாரும் அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க.
அவர் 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 வந்து அவர் வந்து மதிய அதாவது மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று விட்டார்.
ம்.
இதெல்லாம் ஓகே. இப்போ வந்து என்ன உங்களுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுமக்களோட ஒரு எப்படி சொல்லுவாங்க நாடி துடிப்பு அப்படின்ற சொல்லணும்னா, உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த டிவி நிகழ்ச்சியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ப்ரோக்ராம் போடுறான். சொல்வதெல்லாம் உண்மை, கதையில் நிஜம்ன்ற ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க, அதுதான் ஹிட் ஆகும்.
ம்.
என்னன்னா அவன் வீட்டு பிரச்சனையை பேச மாட்டான், அடுத்தவன் வீட்டு பிரச்சனையை பார்ப்பான்.
ம்.
அதே மாதிரி பேய் படங்களுக்கு எப்போதுமே ஒரு மாசு இருக்கும்,
பேய் இருக்கு இல்லை அதெல்லாம் வேற விஷயம்.
மாசு இருக்கும்.
ம்.
அதே போல வெட்டு குத்துனா நம்ம ஆளுங்க உட்காந்து பார்ப்பான். இதை வந்து இவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்கிறது. இதுக்கு மூணுக்கு தான் இங்கே பணமே.
ம்.
இந்த மாதிரி அடுத்தவங்க குடும்ப பிரச்சனை, பேய் இருக்கா இல்லையா, வெட்டு குத்து.
ரவுடிகளை கதாநாயகனா காட்டணும்.
ஆமாம், இதை காமிச்சா இட்டு.
ம். ம்.
இன்னொன்று என்னன்னா, நம்ம ஏரியாவே காமிக்கிறானே அப்படின்னு தான் நிறைய பேர் பெருமையாக நினைக்கிறாங்களே தவிர அதில் உள்ள உள்குத்து யாருமே யோசிக்கிறது இல்லை.
ம்.
இப்போதான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
Vetrimaaran மாதிரி இப்போ நிறைய பேர் இப்போ எடுக்கிறாங்கன்றது இப்போ ஜென்ரேஷன்.
ம்.
இது இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி காமிச்சிட்டாங்க நிறைய படத்தில்.
ம்.
அப்போல்லாம் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க தெரியல.
ம்.
தெரியலன்னா விட்டாங்க, ஏதோ படம் படமாக பார்ப்போம் அப்படின்னு.
ம்.
படத்தை படமாக பார்க்கலான்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீ ஒரு சமூகத்தை வந்து இப்படிதான் நீ காமிக்கணுன்றதுல எப்படி நீ
ஒரு தவறான கண்ணோட்டத்தை உலக அளவில், ஏன்னா இப்போ சினி மீடியா சினிமான்றது வேற ஒரு விஷயம், இன்னைக்கு குளோபலாக பார்க்குறாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து எல்லா லாங்குவேஜில் பார்க்கும்போதும் இவங்க இப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு, இவங்க ஓ இந்த இந்த சென்னையினால இப்படி தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிடுறாங்கல்ல.
கண்டிப்பா அதுதான். இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு இடம். இது சினிமா டக்குன்னு போய் ரீச் ஆகிடும்.
ம். இல்லை, அவர் சொன்ன மாதிரி அந்த டைகர் சிவா இந்த படத்தில் போர்ட்ரே பண்ண மாதிரி அவர் அவ்வளோ பெரிய தௌலத்தான ரவுடியா? நான் போலீஸ் அதிகாரி நிறைய பேர்கிட்ட பேசினேன், அந்த அளவுக்குலாம் இல்லை, ரவுடி அவ்வளோதான்.
ம்
ஆனால் அதை பற்றி நம்மளோட சில யூடியூபர்கள் வந்து இஷ்டத்துக்கு வடை சுட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதாவது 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 நான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, எந்த ரவுடியுமே தௌலத்து பெரிய ஆளு எல்லாம் கிடையாது.
ம்.
போலீஸ் ஆஃபீஸரை பார்த்தா கையை கட்டிட்டு ஐயான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாங்க. நான் கண்கூடா பார்த்துருக்கேன். வடசென்னையை கலக்கிய மிகப்பெரிய ரவுடி ரெண்டாயிரத்தி ஆறு, அது பேர் வேணாம்.
ம். ம். யாரு பேர் வேண்டாம்.
ஆமாம், நான் வந்து அப்போ ஒரு பெரிய நாளிதழில் இருக்கேன்.
ம்.
அப்போ வந்து துணை ஆணையர் கூப்பிடுறாருன்னு அந்த செய்தி எடுக்க போகிறேன்.
ம்.
அந்த ரவுடியை உள்ளே நிற்கிறார் அவர் ரூமில்.
ம்.
எப்படி நிற்கிறாருன்னா, நான் அவர் ஒரு பெரிய லெவலில் யோசிச்சு வச்சுருக்கேன். இப்படி கையை கட்டிக்கிட்டு தலை குனிஞ்ச தலை இப்படி நின்றுட்டு, அந்த போலீஸ் ஆஃபீஸருங்களே ஐயான்னு பத்து வாட்டி கூப்பிடுவாங்களான்னு தெரியாது, நூறு வாட்டி ஐயா சரிங்க ஐயா சரிங்க ஐயா சரிங்க இல்லையா நான் எதுவும் பண்ணலையா போலையா.
ம். ம்.
எனக்கு அந்த பிம்பமே உடஞ்சி போச்சு.
ம்.
அப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, போலீஸை பார்த்து ரவுடிங்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தனை ப்ரொமோட் பண்ணுறாங்களா, அதெல்லாம் சுத்த அம்மாக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. போலீஸுனாலே நீ எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் பயந்து தான் ஆவான்.
கழிஞ்சிருவாங்க.
அதெல்லாம் சினிமாவில் வேணா நீங்கள் பார்க்கலாம், நான் கட்டி வச்சு உதைக்கிறேன் அடிக்கிறேன்னு.
நீங்க சொன்ன
நெஜத்துலலாம் ஒரு பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது.
ம்.
போலீஸுன்னா குற்றம் செய்கிறவனுக்கு பயம் இருக்க தான் செய்யும், இருக்கும்.
கதை நீங்க சொன்ன மாதிரி இதே மாதிரி நான் மவுண்ட்லேயும் ஒரு டிசி, அது நான் பேரும் சொல்ல, இன்னொரு அதில் ரவுடி வந்து ரெண்டு மூணு தெரிஞ்ச பேர் என்னப்பா இருக்கேன்னா சொ சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
நான் அப்போ வந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு கட்சியில் சேர்ந்துட்டாரு. கட்சியில் சேர்ந்துட்டு உள்ள தலைவர் போட்டோவை கெத்தாக வச்சுட்டு உள்ளே போயிருக்கிறாரு. இவர் பார்க்க வந்து அமைதியான ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், யங் ஆஃபீஸரு, ஒரு ஜார்ஜோட ஜெராக்ஸ்ன்னு சொல்லலாம். என்ன பண்ணிக்கிறாரு, நான் உள்ளே போனேன்னா என்னடா அது அப்படின்னு கேட்டாரு. ஐயா என்னடா அது அப்படி எடுத்தோன்னா, இல்லை தலைவர் எடுறா அதை, அதை எடுத்து அதை பார்த்தோன்னா நான் அதுக்கு வணக்கம் சொல்லிட்டு உங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்து ஜூஸாக காப்பியை கொடுத்துட்டு உங்கள் மேலே இருக்கிற கேஸெல்லாம் நான் எடுத்தோன்னா எடுறான்னு சொல்லி ஒன்றரை ஹவர் பரேடு எடுத்தாராம். அது பரேடுனா அது வந்து புரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு மயிலாப்பூரில் நீங்கள் சொல்கிற இதே டைகர் சிவா ஆகட்டும், கான்ஸ்டபிள் கூப்பிட்டாலே உடனே வந்து காலையில் கூப்பிட்டா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருப்பாங்களாம்.
ம்.
இது மாதிரி நிறைய இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சில ரவுடிகளை பற்றி நம்ம பெருசாக பேச வேணாம். அதே மாதிரி பெரிய பிம்பம் பார்க்கும்போது அங்கே எல்லாருமே ஐயா சாமின்னு தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் இவங்க அதை பற்றி தெரியாமல் இவங்களை வந்து ரவுடிகளை வந்து ஹீரோவாக காட்டுறத இன்றைக்கி நம்ம டேரக்டர்ஸ் அது ஒரு பெருசாக நினச்சிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்னா, ரவுடிகளை பத்தி பேசுங்க, தப்பு இல்லை. அதாவது அவன் எப்படிலாம் வாழ்ந்தான், எப்படி ஒரு மக்கள் மத்தியில் அவனுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கு, போலீஸ்கிட்ட எவ்வளோ அவன் அடி வாங்கியிருப்பான், கொண்டிருப்பான், இவன் வாழ்க்கை ஸ்டைல் எப்படி போச்சு, வீணா போனது, அதை பற்றி பேசுங்க, தப்பு கிடையாது.
ம்
அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் பேசுறத பார்த்துட்டு ஓ அப்போ ரவுடி ஆனால் நம்மளும் தௌலத்தா இருக்கலாமோன்னு அவன் தவறான ஒரு வழிக்கு போறதுக்கு நீங்களே காரணமாக இருக்கக்கூடாது.
கெத்து இல்லை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஆ
ஏன்னா நான் எல்லா யூடியூபரையும் சொல்ல, ஒரு சில யூடியூபருங்க பேசுறது வந்து ரொம்ப தவறான செயல் தான். நிறைய நல்ல யூடியூபருங்கெல்லாம் இருக்காங்க, ஆ அது தேவையே இல்லை.
இல்லை அவருக்கு பயங்கர மரியாதை கொடுக்குறாங்க. அவர் என்னமோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் அவர் எடுத்தாருன்னா சோட்டினார்னா வீச்சார்னா இவர் வாயில விட்டா மாதிரியே இல்லை. அதாவது நீங்கள் அந்த கமெண்ட்ஸை போய் பார்த்தீங்கன்னா you just read it what they செட்னா, see இந்த மாதிரி பேட்டி எடுக்காதீங்க, இது நாசமாக போகும்.
ம்.
இதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து இதை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுறது, இது எந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போகிறத வந்து இது இது வந்து ஆக்சுவலாக வந்து தேவையில்லாத விஷயம் தானே.
இல்லை, அடுத்த ஜென்ரேஷனை நீங்கள் நாசமாக்குறதுக்கு வழிவகுக்கிறீங்கன்னு தான் சொல்லுவேன் எக்ஸாம்பிளாக.
நீ அட்வைஸ் பண்ணாத, ஆனால் இந்த மாதிரி தவறான விஷயங்களை எடுத்து வைக்காத.
ஏன்னா
ஆ ஆ
எடுத்து வைக்க சொல்லு, ஏங்க இவன் வந்து பெரிய ரவுடிங்க, இவன் வந்து ஒரு கொலை பண்ணாங்க, ஆனால் இவனை வந்து ஒரு வருஷத்துலேயே இன்னொரு டீம் வெட்டி கொண்டுருச்சு, அப்போ அவனுக்கு என்ன வரும் கேட்குறவனுக்கு, ஐயோ இவன் இருபத்தி நாலு வயசுல எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன்.
ஓ கத்தியத்தான் போட்டுருவாங்க.
வேசர்பாடியில் ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் தலை தனியாக உடம்பு தனியாக வெட்டி கொண்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறு. நான் அந்த நாளிதழில் ஒர்க் பண்ணுறேன். அப்போ நைட்டு பதினொன்றரை மணிக்கு எனக்கு ஃபோன் வருது. போகிறேன், இங்கே ஒரு முண்டம் கிடக்கு தலை கிடக்குன்றாங்க. போகிறேன், ஒரு ஜாங்கிட் சார் தான் அடிஷ்னலு. போய் நான் நியூஸ் எடுக்கிறதுக்கு போகிறேன். அவ நல்ல பழக்கன்றனால அவங்க இந்த இடத்துல முண்டை இருக்குது தலை எங்கன்னு தேடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தலை இருக்குது, அதையும் எடுத்துடுறாங்க. எடுத்து பரபரப்பாகுது அந்த கேஸு. அந்த கேஸு பரபரப்பாகி ஒரு ரெண்டு நாள்லேயே அக்யூஸ்டை பிடிச்சிடுறாங்க. அவரை வெட்டி கொண்டவங்க பார்த்தீங்கன்னா வயசு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு தான் இருக்கும். ஒரு நாலு பேர் மூணு பேர், அதில் மெயின் ஒருத்தர். அவர் ஜெயிலுக்கு போகிறாரு வராரு, ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் தௌலத்தா அப்படியே இருக்கிறாரு, போகிறாரு வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை வெட்டி கொண்டுட்டாங்க. அப்போ அவருடைய வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுலேயே முடிஞ்சிருச்சு.
லைஃப் ஸ்பேன் வந்து கம்மி முடிஞ்சிருச்சு.
அப்போ நீ
இல்லை இன்னைக்கு ரவுடியாக ஃபார்ம் ஆகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ப பதினேழு வயசுல ஆயிடுறான், பதினெட்டுல ஆயிடுறான், அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
அவன் அவனுக்கு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை ஆயிடுது, ஒய்ஃப் ஆயிடுது.
அதுதான்.
அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டுங்க ஒரு நாலு பேர் அவன் சமாதியிலே வச்சு சபதம் எடுக்கிறது, நாங்கள் அடுத்த வருஷம் பண்றோம். அதுக்கு அடுத்து அடுத்து தொடர்றதை தவிர இந்த மாதிரி விஷயங்களை நம்ம போற்ற பண்ணி சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
ஆமாம், இதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணும்போது தானே அவன் வந்து பார்க்குறான், ஓ இப்படி இருந்தால் சூப்பரு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு
சரி, இது ஒரே ஒரு விஷயம், இந்த ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லும் போது எல்லா நடிகர் நடிகைகள் வந்து அந்த வேலை செஞ்சாங்க, இந்த வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு பேர் வைக்கணும், அவங்களோட விழா எடுக்கணும், மணிமண்டபங்கள்லாம் சொல்றாங்க.
ம்
அஞ்சு ரூபா டாக்டர் எங்கெங்க இருந்தாரு?
அம்மா எங்கள் ஊருங்க, அதை தான் அடுத்து சொல்ல வந்தேன்.
அதை தான் சொல்ல வந்தேன். அந்த அஞ்சு ரூபா டாக்டர், எனக்கு ஒருத்தர் ஒரு நடிகரை பத்தி பெருமையா பேசி அனுப்பிச்சா நான் சொன்னேன், இந்த அஞ்சு ரூபா டாக்டருக்கு இந்த அவார்டு வேணும் அந்த அவார்டு வேணும்னு கேட்டீங்களா?
அதாவது அடுத்து நான் அதை தான் சொல்ல வரேன். ம்
எவனாவது பேசுனீங்களா? ஏங்க நடிகர் இருக்கட்டும், எல்லாரும் இருக்கட்டும்.
இல்லை, அவருக்கு இல்லை அவருக்காக நம்ம வந்து போராடிட்டு தான் இருக்கோம். ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அவருடைய பேர் வைக்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
வட சென்னையில் ஒரு தெருவுக்கு அவர் பேர் வைக்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம். அவர் செய்த சேவைகள்லாம் மிகப்பெரிய அளவு.
ஏங்க அஞ்சு ரூபாய்க்கு யாருங்க வருவா?
அதுக்காக ஆமாம், அஞ்சு ரூபான்றது வந்து இலவசமாக எது செஞ்சாலும் அதுக்கு மதிப்பு இருக்காதுன்றதுனால அந்த ஐந்து ரூபாய் அவ்வளோதானே தவிர ரெண்டு ரூபாய் வாங்க ஆரம்பிச்சார், அஞ்சு ரூபாயில வந்து முடிச்சார்.
ஆ. ம்.
இப்போ அந்த குடும்பமே அதே சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மனைவி அதான் பண்றாங்க.
ம். இப்போ இன்னும் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாம், அவர் அவர் பேர் வந்து டாக்டர் ஜெயச்சந்திரன்.
அவர் பேர் கொஞ்சம் சொல்லுங்க. ம்.
இப்போ அவங்க
ஏன்னா இது வந்து பப்ளிக்கு கண்டிப்பா தெரியணும். இது
ஏன்னா அவங்க மிஸ்ஸஸ் வேணி ஜெயச்சந்திரன், அவங்க பொண்ணு பண்றாங்க.
இன்னமும் பண்றாங்களா?
அவங்க மகள் சரண்யா ஜெயச்சந்திரன், சரத்து, இன்னொரு பையன் இருக்காரு.
இதை யாரும் சொல்லவே இல்லை.
இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது நானும் அவங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் இப்போ அவங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம்.
அதாவது அந்த குடும்பமே வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் குடும்பம். அவருடைய இறப்புக்கு பிரதமர் இரங்கல் தெரிவிச்சார்.
ம்.
அப்போ ஒரு பிரதமர் வந்து ஒரு சென்னையில ஒரு சின்ன ஒரு ஏரியால இருக்கிற ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு அவர்கிட்ட சொல்லியிருந்தா அவர் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருப்பாங்க. சாதாரணமான விஷயம் இல்லையா? இப்போ வட சென்னையில நிறைய பேர் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க வெளியில தெரியாம. இப்போ நான் அவங்க போராடி போராடி சட்டசபையெல்லாம் பேசுனாங்க மெட்ரோவுக்கு அவருடைய பேர் வைக்கணும்னு சொல்லி. பட் ஆனால் இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் அதை வந்து செய்யலை. கண்டிப்பாக செய்வாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்.
ஓகே, உங்களுடைய பிஸியான நேரத்தை ப்ளூ பிக்ஸ்க்காக நேரம் ஒதுக்கி, அது இல்லாமல் பல பேர் கேட்டு நட்புக்காக காதர் வந்து பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இது போன்ற நிறைய விஷயங்களை வர எபிசோடில் பேச போகிறோம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜூன்.